Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீதி சோதனையில் நின்ற போலீசாரின் கையை கடித்த நபர். யாழில் சட்டவிரோத கருக்கலைப்பால் பெண் உயிரிழப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலைப்பட்டியல் வெளியானது. மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு பதினைந்து வீதத்தால் அதிகரித்தது மின் கட்டணம். நிலவும் சீரற்ற காலநிலை திறக்கப்பட்டுள்ள வான்கதவுகள். யாழில் வன்முறை கும்பலின் அட்டகாசம், இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல். இன்று இடம்பெற்ற கோர விபத்து. கெகலிய வீட்டு பணிப்பெண் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். கேகாலை ரன்வல பகுதியில் போலீஸ் அதிகாரியின் கையை கடித்து காயப்படுத்திய சந்தேக நபர் கேகாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் கேகாலை ஹெட்டிமுல்ல பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஏழு வயதுடையவர் ஆவார். சம்பவ தினத்தில் கேகாலை ரன்வல பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் இருவர் இரவு பத்து மணியளவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்த முயன்றுள்ளனர். எனினும் மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் போலீஸ் உத்தரவையும் மீறி மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றுள்ளார். பின்னர் போலீஸ் அதிகாரிகள் இருவரும் போலீஸ் மோட்டார் சைக்கிளில் சந்தேக நபரை துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர் கேகாலை போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரின் வலது கையை கடித்து காயப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் போலீசாரின் விசாரணையில் சந்தேக நபர் மதுபோதையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. யாழில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண் அதீத இரத்தப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அதீத இரத்தப்பெருக்கே உயிரிழப்புக்கு காரணம் என மரண விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சுன்னாகம் போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நுகர்வு விவகார அதிகார சபை பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை விவரங்களை அறிவித்துள்ளது. இந்த விலை பட்டியல்கள் வாரத்திற்கு ஒரு முறை ஊடகங்களுக்கு வெளியிடப்படுகின்றன. மேலும் இந்த வாரத்திற்கான மதிப்பிடப்பட்ட விலைப்பட்டியல் கீழே காட்டப்பட்டுள்ளன. தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட சில்லறை விலையே இங்கு கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் கோதுமை மா நூற்றி ஐம்பது தொடக்கம் நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் வரையிலும், வெள்ளை சீனி இருநூற்றி பதினைந்து தொடக்கம் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையிலும், பருப்பு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தொடக்கம் இருநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் வரையிலும், உருளைக்கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபாய் தொடக்கம் நூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் வரையிலும், பெரிய வெங்காயம் இந்தியா இறக்குமதி செய்யப்பட்டது நூற்றி இருபது ரூபாய் தொடக்கம் நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும், பெரிய வெங்காயம் பாகிஸ்தானில் இறக்குமதி செய்யப்பட்டது நூறு ரூபாய் தொடக்கம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும், சின்ன வெங்காயம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் தொடக்கம் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும், தாய்லாந்து கருவாடு எண்ணூறு ரூபாய் தொடக்கம் எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் வரையிலும், மற்றிய கருவாட்டு வகைகள் அறுநூறு ரூபாய் தொடக்கம் அறுநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் வரையிலும், செத்தல் மிளகாய் ஐநூற்றி எண்பது ரூபாய் தொடக்கம் அறுநூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாய் வரையிலும், முட்டை இருபத்தி எட்டு ரூபாய் தொடக்கம் முப்பத்தி நான்கு ரூபாய் வரையிலும், சிவப்பு முட்டை முப்பது ரூபாய் தொடக்கம் முப்பத்தி ஆறு ரூபாய் வரையிலும். இந்த விலைப்பட்டியல்கள் வாரத்துக்கு ஒரு முறை ஊடகங்களுக்கு வெளியிடப்படுகின்றன. மேலும் இந்த வாரத்துக்கான மதிப்பிடப்பட்ட விலைப்பட்டியலே இங்கு காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக பதினைந்து வீதத்தால் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் இந்த வார இறுதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அந்த வகையில் இலங்கை மின்சார சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டணங்களை பதினெட்டு புள்ளி மூன்று வீதத்தால் அதிகரிக்குமாறு முன்மொழியப்பட்டிருந்தது. எனினும் தற்போது பதினைந்து வீதம் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து நுவரெலியா மாவட்டத்தில் கடும் மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு முதல் நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஆறுகள், நீரோடைகள் ஆகியன பெருக்கெடுத்துள்ளன. நீரேந்தும் பிரதேசங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளன.
இதனால் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு இன்று அதிகாலை திறக்கப்பட்டது. மேலும் காசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதேவேளை நார்டன் பிரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள விமல சுரேந்திரன் நீர்த்தேக்க பகுதியில் கடுமையான மழை பெய்து வருவதனால் அந்த நீர்த்தேக்கத்தில் ஆறு கதவுகள் ஊடாக நீர் வான் பாய்கின்றன. எனவே நீர்த்தேக்கத்துக்கு நீர்த்தாழ் நிலப்பகுதியில் வாழும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்ட் கிளையார், டெவோன் ஆகிய நீர்வீழ்ச்சிகளின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீதே இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த நால்வர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதலில் காயமடைந்த இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாகம் காவல்துறையினர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் ஒருவரை கைது செய்தனர். ஏனைய மூவரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துள்ள காவல்துறையினர் குறித்த தாக்குதல் முன்பகை காரணமாக இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கண்டி கடுகஸ்தோட்டை வலய கல்வி காரியாலயத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு பஸ் ஒன்று வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது நான்கு பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மேலும் விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண் ஒருவர் இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தனது அமைச்சு பதவியை முறைகேடாக பயன்படுத்தி நியமனங்களை வழங்கியமை, அரசாங்க சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை முறைகேடாக பயன்படுத்தி மோசடி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மீது ஆணைக்குழுவால் தற்போது நடாத்தப்பட்டு வரும் விசாரணைக்கு அமையவே இந்த பெண் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொத்மலை புண்டுலோயா வீதியில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. கல்கோரிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை இதன்போது தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.